ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேதா முத்தாரமனே போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருணாக்கு ஜோடியர் செந்தில்குமார் முத்தாரம் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து பதினோரு காரணத்தில் பிறந்த அண்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு தொழில் செஞ்சால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன் நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய நண்பர்கள் வந்து சேனலை பார்க்குறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய நண்பர்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எப்படி பார்த்தாலும் என்னோடய சேனலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா இதுவே எனக்கு வந்து மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குது சரிங்களா தொடர்ச்சியாக பாருங்கள் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குற பதிவு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பயனாக இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து உங்களை வந்து நஷ்டப்படுத்துகிற மாதிரி உண்டாக எந்த ஒரு பதிவை நான் என்னோடய சேனலில் வந்து நான் போடுறதே அல்ல கண்டிப்பாக என் சேனலில் வந்து ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாலு பேருக்காக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அதே சமயத்தில் வந்து அதனால் வந்து உங்களுக்கு வந்து முழுமையான பலனும் கிடைக்கும் அந்த மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வீடியோவும் சம்மந்தப்படும் ஜோதி ரீதியும் சம்மந்தப்படும் வீடியோ கொடுத்துட்ருக்கிறேன் நிறைய நண்பர்களுக்கு வந்து ஒரு சில டவுட் இருக்கும் எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க நம்ம ஜெயிக்க முடியல என்ன தொழில் பண்ணுறதுன்னு தெரியல எதை நம்ம வாழ்க்கை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்களாலே அதை வந்து யோகம் பண்ண முடியாத அளவுக்கு வந்து யோசிப்பாங்க அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சாலும் ஜெயிக்கலாம் பட் அதே சமயத்தில் வந்து அந்த ராசி அதிபதி ராசிக்கு ராசி மட்டும் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானம் சம்பந்தப்பட்டதோடு சேர்த்து உங்களுடைய கனநதன் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உச்சியை கண்டிப்பாக அடைய முடியும் அது எந்த மாற்றமும் கிடையாது ஏன்னா ஒரு ஒரு வாழ்க்கையில் வந்து உங்கள் ராசியில் மற்றும் லக்கணத்திற்கு வந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து கருணநாதனாக அமைஞ்சார் அப்படின்னு வச்சுன்னா நீங்கள் தான் அங்கே கிங்கு உங்களெல்லாம் அடிச்சிக்க முடியாது தொழிலை அடிச்சிக்க முடியாது அந்தளவுக்கு நீங்கள் வாழ்க்கையை ஜெயிக்கலாம் அப்போ அந்த கருணநாதன் வந்து நம்மளுக்கு வந்து சிறப்பாக இருக்கிறாரான்னு முதல்ல பார்க்கணும் சரி பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து கருணாநாதன் சேர்ந்திருக்கிறாரா இல்லைன்னா எந்த அது எது எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரும் பார்த்து கரெக்டா உங்களுக்கு ஏற்ற அந்த தொழில் நீங்க கையில பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம் இப்போ பதினோரு கரணம் இருக்குது பதினோரு கரணத்துல கிரணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்க ஏதோ ஒரு கரணத்துல கண்டிப்பா பிறந்திருப்பீங்க அதாவது உங்களுக்கு வந்து கருணாதான வர்ற கிரகம் வந்து ஆறு எட்டு பாதகம் மாறகம் சம்பந்தப்பட்டு இருந்ததுன்னா அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல வந்து நம்மளுக்கு வந்து நஷ்டம் வருமானா அந்த தொழிலே வந்து நீங்க வந்து சேதாரம் பண்ணி தான் செய்யணும் உதாரணம் சொல்றேன் சுக்கரன் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கரனா ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்போ அந்த சுக்கரன் சம்பந்தப்பட்ட தொழில வந்து நம்ம எப்படி நம்ம வந்து அந்த கரணால இயக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கர பகவான் ஆறு எட்டு பாதகம் மாறகம் சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அப்போ பெண்களுக்கு வந்து சேலை நம்மள சேலை ஜாக்கெட்லாம் எடுத்து கொடுக்க எடுத்து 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 எடுக்கிறோம்ல அந்த மாதிரி தொழிலை பண்ணணும் அதை வந்து நீங்க வெட்டி கொடுக்கணும் அவ்வளோதான் ஜாக்கெட் பெட்டி கேட்குறாங்களா வெட்டி கொடுக்கணும் சட்டை பெட்டி கேட்குறாங்களா வெட்டி கொடுக்கணும் இந்த மாதிரி தொழிலை கையில எடுத்துக்கணும் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டா பாதகம் மட்டும் எதுவுமே சம்பந்தப்படாம யோகாதிபதியா இருக்கிறாரு சிறப்பா இருக்கிறாரு அஞ்சு ஒம்போது இருக்கிறார் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கிறாரு அவருக்கு வந்து எந்த வித பாவ தொடர்பும் இல்லை அப்படின்னாச்சுன்னா அதை டேமேஜ் பண்ணாமல் கொடுக்கறதுக்கு உண்டான தொழில் அப்போ ரெடிமேடில் எடுத்து கொடுக்குறது அப்படியே கொடுக்கலாம் இந்த மாதிரி ஒரு தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்க முடியும் ஏன்னா எல்லா கிரகமும் வந்து எல்லாருக்கும் யோகத்தை கொடுக்காம கொடுக்கறது இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சில பேருக்கு வந்து மீன ராசியா இருக்கும் லக்கணம் பார்த்தீங்கன்னா மீன ராசியா இருக்கும் லக்கணம் பார்த்தீங்கன்னா ரிசவலக்கணமா இருக்கும் அப்போ அவங்களுக்கு வந்து சுக்கரன் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சா கண்டிப்பாக பிரச்சனை வரலாம் செய்யும் ஏன்னா ராசி லக்கணம் வேற வேற வந்துருது இல்லை அதாவது ராசி ஒத்துழைச்சா லக்கணம் ஒத்துழைக்காது லக்கணம் ஒத்தா ராசி ராசி ஒத்துழைக்காது இந்த மாதிரி ஆண்டுகளுக்கு வந்து இந்த சுக்கரன் சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்தா என்ன பண்ணணும் அப்போ நீங்க வெட்டி கொடுக்கற மாதிரி உண்டு சட்டப்பட்டு கேட்குறாங்களா வெட்டி கொடுக்கறது சரி டெய்லரிங் மிஷின் நீங்க டெய்லரிங் சம்பந்தப்பட்ட தொழில் ஏன்னா வெட்டி வெடி தைக்கிறீங்கல்ல நல்ல துணியே வெட்டுறது அப்புறம் தைக்கிறது இந்த மாதிரி தொழில்களை நீங்க தேர்ந்து எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இருக்கும் இப்படி வந்து ஒவ்வொரு கருணத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கும் வந்து நீங்க தெளிவா நீங்களே புரிஞ்சுக்கங்களாம் சரிங்களா என்னென்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கறத வந்து நான் தெளிவா சொல்றேன் நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்க வீடியோவில் நீங்க ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் சொல்ல வர ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்லியிருப்பேன் நீங்கள் ஸ்கிப் பண்ணி தாண்டி போயிருப்பீங்க அதில் வந்து உங்களுக்கு புரியாது அதுக்கு தான் நான் சொல்கிறேன் சரிங்களா சரி இப்போ வந்து பதினோரு கரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பவக்கரணம் கரணம் கவலம் கரணம் தைத்தல கரணம் கரைசை கரணம் வணிசை கரணம் கரணம் சகுனி கரணம் சதுர்பாதம் கரணம் நாகவ கரணம் கிம்ஸ் துக்கணம் கரணம் சரி கரணத்தை பற்றி இவ்வளோ தூரம் பேசுறீப்பா நீ என்னப்பா செஞ்சிருக்க ஒரு கேள்வி வரும்ல அதுக்கு நல்லா கொஞ்சம் சொல்லிடுறேன் எனக்கு வந்து கிம்ஸ் துக்கணம் கரணம் கிம் சுக்ரம் கரணத்துக்கு அதிபதி யார்னு பாருங்க புதன் பகவான் புதன் அப்படின்னா என்னன்னு கேட்டா முதல்ல வந்து ஜோதிடத்தை எடுக்கலாம் ஜோதிடம் பாடம் ஜோலி கொடுக்கறது பாடம் எழுதுறது நோட்டு புக் எழுதுறது எல்லாமே தானே நான் வந்து ஒரு ஜோதிடராக நான் வந்து இப்போ கையில் எடுத்துக்கிறேன் கிம் சுக்கரம் கரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறேன் நான் சரியான சரியான வீட்டை தான் போயிட்டு இருக்கிறேன் அப்போ இதே மாதிரி உங்களுக்கு வந்து சரியான வீட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை சரிங்களா சரி இப்போ வந்து பவ கரணத்தில் பிறந்த அன்றலுக்கு வந்து கரணதான வரவேடைய கிரகம் யார்னு செவ்வாய் பகவான் செவ்வாய் அப்படின்னாலே வந்து செவ்வாயின் காரகத்துவ தொழில் நீங்கள் செஞ்சால் சிறப்பு செவ்வாய் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி செய்கிற விஷயத்த வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டதுனா நீங்கள் கொஞ்சம் அதை வந்து ஒரு சில விஷயத்தை வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணி செஞ்சுக்கிங்க அது தொழில் தகுந்த மாதிரி இப்போ செவ்வாய் வந்து நம்ம எப்படி டேமேஜ் பண்ண முடியும் உதாரணம் சொல்கிறேன் செவ்வாய் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு முதல்ல வந்து காவல்துறை ஆர்மி சீருடை சம்பந்தப்பட்ட தொழில் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னுச்சுனா மந்திரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்போது ஒரு சீருடை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நீங்கள் இருக்கலாம் அடுத்து வந்து செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் தொழில் வந்து செவ்வாய் தான் அப்போது டாக்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டுக்கு அப்படின்னா அறுவை சிகிச்சை நிபுணர் இந்த மாதிரி நீங்கள் படிக்கலாம் இந்த மாதிரி தொழில் தேர்ந்தெடுக்கலாம் அதே செவ்வாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சா பன்னெண்டாம் சம்மந்தப்பட்டுக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் செய்யலாம் ரியல் எஸ்டேட்னா எப்படி அந்த இடத்த இடத்த வாங்குறது அப்புறம் விற்கிறது அதான் விரையும் இந்த மாதிரி தொழில் தேர்ந்தெடுக்கும் சிறப்பாக இருக்கும் அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்பிளா சிம்பிளா செய்யணும் அப்படின்னாச்சுன்னா ஹோட்டல்களில் வைக்கலாம் அதுலேயும் டீக்கடை வைக்கலாம் சூடான உணவுகளை உடனுக்குடன் பரிமாற இந்த சம்பந்தம் சொல்கிறோம்ல இந்த மாதிரி தொழிலும் நீங்க செய்யலாம் இது எல்லாமே சிறப்பு சரி சூடான உணவு பரிமாறுறோம் அப்பா எனக்கு செவ்வாய் ஆறு எட்டா இருக்கு எப்படி பண்றது சரி நீங்க அடுப்புல வந்து நீங்க தோசை சொல்கிறீங்க தோசையை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தோசை எடுக்கிறீங்கன்னா தோசையை பிச்சு எடுத்துருங்க அதுக்கப்புறம் வர தோசைய முழுசே ஆடுங்க வேலை முடிஞ்சு போச்சு சரி இட்லி கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுனா முத எடுக்க முத இட்லி செட்ல நிலைக்கிற முதல் இட்லியை வந்து அதை வந்து ஒரு டேமேஜ் பண்ணி ஒரு உரமாக வச்சிருங்க மீதி இட்லியை வந்து மக்கள் கொடுங்க வேலை முடிஞ்சு போச்சு இப்படியே உங்களுக்கு சாதகமாக நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கலாம் இப்படிப்பட்ட தொழிலை செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையை முன்னேற்றத்தை உங்களுக்கு நகரம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவக்கரணம் பாலவக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இந்த ராகு பகவான் தொழில் எப்படி செய்யறது அப்படின்னா ராகு எந்த தொழில் செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செஞ்சு கொடுப்பாரு ராகுக்கு வந்து மூலம் மூலம் முதல் பொருள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அவர் வந்து கோயிலை சம்பந்தப்பட்ட அதாவது கஞ்சா சம்மந்தப்பட்டது தான் கஞ்சாவில் தொழிலாக செய்ய முடியாது பிடிச்சி உள்ளே வச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து தடா சட்டம் புடா சட்டம் வெளியே வர முடியாது அப்போ அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடாது அந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ராகு பகவான் எப்பவுமே வந்து ஒரு கிரகம் வந்து நல்ல விஷயத்தை செஞ்சாச்சுன்னா அது நல்லதாக கொடுக்கும் கெட்ட விஷயம் செஞ்சாலும் காசு பணத்தை கொடுக்கும் திருப்பி என்ன கேட்டிங்கன்னா உள்ளே உட்கார வச்சு வெளியே வர முடியாத பண்ணி விட்டுரும் ராகு பகவான் அந்த தன்மை செய்வார் அப்போ தே ராகு பகவான் திருட்டு கிரகம் திருட்டுத்தனமான ஒரு தொழில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் செய்யக்கூடாது ஏன்னா அந்த கிரகம் வந்து நம்ம திட்டத்தினுடைய தூண்டுது அப்படின்னாச்சுன்னா நீங்க நெகட்டிவா வாங்க நெகட்டிவாக சொல்கிறேன் ராகு அப்படின்னாலே மாந்திரிகம் அப்போ மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட தொழில் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும் அதே சமயத்துல வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வர வர்றாரு அப்படின்னாச்சுன்னா வெளிநாட்டு பொருட்களை வாங்கி பிள்ளைங்க சிறப்பு வெளிநாட்டுல இருந்து வர்ற பொருட்களை வாங்கி பிள்ளைங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து என்னென்ன பொருள் அதிகமா யூஸ் பண்ணலாம்னு பார்த்து அந்த மாதிரி பொருளை வாங்கி நீங்க வியாபாரம் பண்ணுங்க அது சிறப்பு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பிரம்மாண்டமாக இருக்கணும் ஒரு பிரமாண்டமான ஒரு பொருளை தயார் பண்ணுறது தயார் நான் ராகு பகவானாலே ஒரு நுண்ணறிவு தானே நுண்ணறிவு அதிகமாகவே இருக்கும் அதே ராகு அப்படிங்கும் போது வந்து போர்கள் மிஷின் வைக்கலாம் சரிங்களா பிளம்பர் வேலை செய்யலாம் இந்த மாதிரி வேலைகள் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ராகு பகவானை வந்து நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கவலோ கரணம் கவலோ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவானே வந்து உங்களுக்கு வந்து கருண வர்றதுனால வந்து நீங்கள் சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழிலை வந்து நீங்கள் கையில் எழுதினா சேச்சிடலாம் சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்லாம் என்ன சொல்ல எடுக்கலாம் பாருங்க அதாவது கூ சொல்றதுக்கு கூச்ச தொழில் எல்லாமே சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில் தான் இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து டாய்லெட் இருக்குது டாய்லெட்டை வந்து ஏலம் எடுத்து அதில் வந்து நம்ம ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டு காசை வசூல் பண்ணிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அந்த தொழிலை வந்து நம்ம வெளியே போய் சொல்ல முடியாது இல்லை எப்போ என்ன தொழில் பண்ணுறாங்கன்னு கேட்டாச்சுன்னா அது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அப்படி இருக்கு தான் செய்யும்போது தவிர சடனாக உடனே நான் ஒரு மளிகரை வச்சிருக்கிறேன் அப்படின்னு வந்து தனி தொழில் சொல்ல மாட்டோம் வாய்க்கு சொல்ல சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் யோசித்து அதுக்கப்புறம் என்ன தொழில் சொல்லுறீங்களோ அந்த மாதிரி தொழில் செஞ்சுக்கலாம் அடுத்து பெட்ரோல் பங்கு சம்மந்தப்பட்டது ஆயுள் சம்பந்தப்பட்டது ஆயில் கடை இந்த மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கலாம் அடுத்து சனி பகவான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க வச்சுன்னா பெரும்பாலுமே வந்து கூலி விலை தான் அதிகமாக சனி பகவான் கூட்டு போவார் ஏன்னா அவர்னாலே உழைப்பு தானே உழைப்புல வந்து உடல் உழைப்பு வந்து அதிகமா எதுல அதிகமாக செயல்படுத்துல அந்த அளவுக்கு கொரோனா செயற்பா செயல்படுவார் யோகமா இருக்கும் அந்த மாதிரி தொழில் தேர்ந்தெடுக்கலாம் அடுத்து சனி அப்படிங்கிறது வந்து பெட்ரோல் பங்கு பெட்ரோல் பங்கில் வேலை செய்யலாம் பெட்ரோல் பங்குல வேலை என்ன கடை ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயம் கழிவு ஆயில்கள் சாக்கடை கிளிமன்றக்கு உண்டான ஏஜெண்ட் எடுக்கிறது அதுக்கு உண்டான குத்தகை எடுக்கிறது இந்த மாதிரி தொழில் எடுக்கலாம் சைக்கிள் சைக்கிள் ஸ்டாண்ட் சைக்கிள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா சைக்கிள் ஸ்டாண்டு டூரில் ஸ்டாண்டு எடுக்கிறாங்களா இது எல்லாமே சன்பகவானுக்கு சிறப்பாக செயல்படும் அந்த மாதிரி தொழில் எடுத்து எடுத்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகிட்டே இருக்கலாம் சரிங்களா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா தைத்துல தைத்தலைக்கரணத்துக்கு அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் சுக்கர பகவான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து ஜவுளி ஜவுளி சார்ந்த தொழில் அழகு அலங்காரங்கள் வாசனை திரவியங்கள் இது எல்லாமே நீங்க எடுக்கலாம் வாசனை திரவியம் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் யோகமா இருக்கும் அதே சமயத்துல வந்து அதே சுக்கர பகவான் வந்து ஆறு எட்டு பணம் சம்மந்தப்பட்ட நான் ஏற்கனவே சொல்லி தான் முதல்ல அதே கணக்கு தான் அதாவது வெட்டுறது உடைக்கிறது குத்துறது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு சம்பந்தப்பட்டது ஆறு எட்டு பாதக மாறகம் சம்பந்தப்பட்டா வெட்டுறது குத்துறது உடைக்கிறதுன்னு சொல்லிட்டேன் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளை வந்து நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணி எந்த மாதிரி ஒரு தொழிலை செய்யலாமோ சுக்கரன் சார்ந்த தொழில் செய்கிறது சிறப்பு சுக்ரன் வந்து யோகமாக சிறப்பாக இருக்கிறாரு சினிமா துறையோடு ட்ரை பண்ணலாம் ரொம்ப சிறப்பு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை வச்சு நடத்துறது இது மாதிரி சில நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம் சுக்கரன் சம்பந்தப்பட்ட காரகமும் சம்பந்தப்பட்டது ஆடை அணிகலன்கள் சுக்கர பகவான் உச்சமாக இருந்தாலும் கடையில் வேலை செய்கிறது கடையில் போய் நீங்கள் வேலை செஞ்சாலே அது யோகம்தான் அது உங்களுக்கு கடை ஓனராக கூட சில நேரத்தில் மாற்றி கொடுக்கும் அந்த மாதிரி சில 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 பேருக்கு நிறைய அது நடக்குது அந்த மாதிரி அந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும் அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்கிறது தான் சிறப்பு அப்போ நகை கடையில் பார்த்தீங்கன்னா வை சுக்கரன் வந்து யோகமாக இருக்கிறா அப்படின்னா வைரக்கடையில் வேலை செய்யலாம் கடையில் வந்து வைர செக்ஷன் செக்ஷன் இருக்குதுன்னா அந்த செக்ஷன் அப்படின்னு இருக்கலாம் சுக்கரனா வைரம் தானே அந்த மாதிரி சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரசை காரணம் காரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இதில் வந்து சுக்கரன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பல வியாபாரம் பண்ணலாம் பழங்கள் வியாபாரம் சரி அதே பழங்கள் வந்து சுக்கரன் ஆறு எட்டாம்தான் எப்படி செய்கிறது பழங்கள் வந்து கேட்குறாங்கன்னா முதல்ல ஒரு பழத்தை வெட்டி இப்போ சாப்பிட்டு பாருங்கம்மா பழம் நல்லா இருக்குது சிறப்பாக இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து அப்புறம் கொடுங்க ஆறு எட்டு வெட்டுறது தானே சரி அதே பன்னெண்டாம் மட்டும் சம்மந்தப்பட்டதுனா அதே நாலு பழம் ஒரு கிலோ பழம் வாங்குறாங்க ஒரு பழத்தை இஷ்டாக கொடுத்து விடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு வரையும் பண்ணுங்க அது லாபமாக மாறும் உங்களுக்கு சரிங்களா அடுத்து சந்திர பகவான் சந்திர பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த இடத்துல வந்து அன்றாடம் செய்யக்கூடிய தொழில் அதாவது இன்னைக்கு என்ன வருமானம் உதாரணமா நீங்கள் டீகளை வைக்கிறோம் இன்னைக்கு சாயங்காலம் நமக்கு வருமானம் வந்தாச்சு எவ்வளோ நூறு நாள் நூறு இரநூறு இரநூறு அந்த மாதிரி தொழில் அண்டாடும் சாப்பிடக்கூடிய உணவு தொழில்களையும் செய்யலாம் அதுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உணவு சார்ந்த தொழில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மளிகைகளையும் நீங்கள் வைக்கலாம் சந்திர பகவானும் சுக்கர பகவானும் ஒருவருக்கு வந்து ஜாதியில் வலுவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சிறப்பு இந்த ம சந்திர பகவான் சுக்கர பகவான் வந்து ஆறு எட்டு பாதக மாரகம் சரிங்களா ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு கிரகங்கள் நீசமா இருந்தால் மளிகை வச்சால் சத்தியமாக அவங்களுக்கு லாஸ் ஆகும் ஏன்னா அதை வந்து நாங்கள் வந்து நானும் மளிகளை வச்சு லாஸ் பண்ணி அதில் இருந்து ஒரு சில விஷயம் நான் எடுத்துருக்கிறேன் ஏன்னா எனக்கு வந்து ஊர் திருநெல்வேலி பக்கம் சாப்பாங்குளம் இருக்கிறதான் புல்லாச்சு நான் வந்து முதல்ல ஆரம்பத்தில் பண்ணது மளிகை மளிகை கடைக்கு சம்மந்தப்பட்ட தொழில் ஃபஸ்ட்டு இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பழையரும்பு தொழில் அதுக்கப்புறம் மளிகை சம்மந்தப்பட்ட தொழில் அப்புறம் கேபிள் கனெக்ஷன் டீ கடை இது எல்லாம் வச்சு மறுபடியும் வந்து பழையரும்பு தொழிலே வந்து இப்போ வந்து கருணாந்த கருணாநிதி தொழில்னு சொல்லக்கூடிய அந்த க ஜோதிடத்தை வந்து கையில் எடுத்துருக்கிறேன் கரெக்டாக போயிட்டு இருக்கு அப்போ கிரகங்கள் வந்து எந்த ஒரு யோகமான திசா வரும்போது தான் கரெக்டான ஒரு அமைப்பையும் கொடுக்கும் நான் என்னதான் உங்களுக்கு வந்து கூவி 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 இந்த தொழில் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாலும் அவயோக தசை நடக்குமோ என்னாகனா அது வந்து நீங்கள் செய்ய மனசு வராது ஆமாம் இவன் பேர் ஜோசியம் வந்து சொல்ல வந்துட்டான் ஜோசியம்லாம் போய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அவயோக தசை சம்பந்தமாக நடக்கும்போது ஆகாத தொழில் தான் செய்வீங்க அப்புறம் அதில் அடிபட்டு நொந்து நூலாகி அதில் குட்டியாரணம் போட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வரும்போது அன்னைக்கே அந்த அந்த பையன் சொன்னாலப்பா கேட்காம முடிச்சிட்டோம் கேட்டால் செய்யலாமே அப்படின்னு பட்டதுக்கு அப்புறம் தான் புத்தி வரும் எங்கள் ஊரில் பழமொழி சொல்லுவாங்க பரமசிவருக்கே பட்டதான புத்தி வரும் அடிப்பாங்க ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரமசிவர் வந்து வரம் கொடுக்க வேண்டாம் கேட்க மாட்டார் எல்லாரும் பக்தரை கேட்டாலும் வரத்தை கொடுப்பாரு கொடுத்துட்டு பிறகு அந்த பக்தர் வந்து அவனே சோதிக்கணும் அப்படின்னு ஓடும் ஓடுறா ஓடுறான்னு ஓட ஆரம்பிப்பார் அங்கேயோ என்ன வரம் கொடுத்துட்டோமே கிருஷ்ணா என்ன காப்பாத்த அப்படின்ட்டு இது அந்த பழமொழியை வந்து ஊரில் சொல்லுவாங்க அப்போ நானும் அதான் சொல்ல வேண்டியிருக்கு ஏன்னா யாருமே வந்து அப்படி கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்க ஏன்னா கிரக மலைகள் வந்து கேட்க சூழலை உருவாக்காது உங்களுக்கு எவ்வளோ தான் படிச்சு படிச்சுனாலும் உங்களுக்கு சூழலை உருவாக்க உருவாக்காது சமீபத்தில் ஒரு ஜாதகம் பார்த்தேன் ஜாதகம் பார்த்துட்டு அவங்க அஷ்டமஞ்சி நடந்துகிட்டு இருக்குது ஒரு பசுமாடு வாங்கணும் கால மாடு வாங்கணும்னு சொல்லி அவங்க ரொம்ப துளியாக துடிச்சிட்டு இருக்கிறாங்க குடும்பத்தில் அஷ்டமஞ்சி இருக்குது ராகுதை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா குடும்பத்தில் வந்து பசுமாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கண்டிப்பாக கை வச்சிரும் வேண்டாம் வாங்க வேண்டாம் மாடு வாங்க வேண்டாம் அதுக்குள்ளே கடன் வாங்காமல் இருங்கண்ண அப்படியான்னு கேட்டுக்கிட்டாங்க மறுபடியும் ஒரு ஒரு வாரத்தில் போய் ஒரு அவங்களே போய் ஒரு ஐம்பதாயிரம் மாடு வாங்கிட்டுன்னுட்டாங்க வாங்கிட்டு வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா மாடை கொண்டு வந்து நான் பிரச்சனை வரும் வந்து வரும் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க விதி பையன் வந்து கண்டிப்பா அவங்கள வந்து வாங்க வைக்கும் அப்போ அவங்க கேக்குறாங்க நான் போய் கற்பசாமி கோயிலுக்கு பூக்கட்டி போட்டு வாங்கலாமா அப்படிங்கிறாங்க கர்ப்பசாமி நான் யாரு சனி பகவான் தானே அப்போ சொன்னேன் நீ கர்பசாமி கோயிலுக்கு பூக்கட்டி கேட்டாலும் சாமி வாங்குன்னு தான் சொல்றோம் ஆனா அதுக்கு ஒரு பலன் என்னன்னு கேட்டா நஷ்டமாகும் அப்படின்னு வாங்கிட்டு வந்து மூணு நாளாக மாசத்தை பொறுஞ்சி போக என்ன செய்ய முடியும் நான் சொன்னேன் கேட்கல அது எரிஞ்ச முடியும் தான் விதி விதியை வந்து யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல ஆனால் மதி இருந்தால் வெல்லலாம் ஆனால் அந்த மதியை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னாச்சின்னா சுற்றிக்க சூழல் வந்து உங்களுக்கு ஒத்து ஒத்துழைக்காது அதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் சரிங்களா சரி இப்போது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திர அந்த சந்திரன் வந்து நம்ம எப்படி இயக்க முடியும் சந்திரன் அப்படின்னாலே வந்து நீர் சம்மந்தப்பட்ட தொழில் பால் வியாபாரம் நீர் வியாபாரம் நீரால் வர்ற அனைத்து வித குடிக்கிறதுக்கு உண்டான நீர் எல்லாமே சந்திர பார்க்குவான் பால் தன் பால் தண்ணி பயிர் சாரி தயிர் தயிர் அதே சமயத்தில் வந்து பால வர்ற உணவு வகைகள் ஹோட்டல் வகைகள் உணவு சார்ந்த தொழில் அரிசி அரிசி வியாபாரம் நெல் வியாபாரம் இப்படி சந்திரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்க எல்லாமே கையில சக்சஸ் ஆகும் சரி அரிசி வியாபாரம் பண்றோம் எப்படி நம்ம செய்ய முடியும் அரிசி வியாபாரம்னா கண்டிப்பா எலி எளி வரும்ல எலி வந்தால் அந்த சாப்பா அந்த அரிசியை சாக்கை போட்ட போட்டு எடுத்துகிட்டு போக தான் செய்யும் அதை கொல்லக்கூடாது விட்டு நம்ம எடுத்துட்டு போட அப்படின்ட்டு ஏன்னா அது விரையும் வெயிட்டு போட்டு ஆரட்டு ஓட்ட போடுறதுக்கு எடுத்து போட்டு போ உனக்கும் நம்ம ஜீவராசி இருக்கும் நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவ உணவுகளை போடணும் ஏன்னா இறைவன் வந்து ஜீவராசி படிச்சது நம்மளை மாதிரி ஏதாவது நாலு நல்ல உள்ளங்கள் ஏதாவது கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் படைக்கிறது ஆனால் அந்த நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு எளிய எடியே வச்சு பிடிச்சிடுறோம் பிடிச்சி வச்சு அடிச்சு கொண்டுறோம் ஏன்னா ஒரு மனுஷனை வந்து காசு பணம் தான் சொல்லி ஏமாத்தலாம் அவனை அடிச்சு கொள்ளலாம் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கதை படித்தேன் அதை ஒரு மனிதன் ஒரு மனிதனை வந்து நீங்க எதை வேணாலும் சொல்லி ஏமாத்தலாம் மத்தினீங்க ஒரு உணவு தாரேன்னு சொல்லி அதில் வந்து விஷத்தை வச்சு அந்த ஜீவனை கொடுறது வந்து மகா பாவம் தான் நான் நினைக்கிறேன் எலிக்கு வந்து கருவாடை வைக்கிறது தேங்காய் வைக்கிறது தக்காளி வைக்கிறது அது உணவும் நினச்சி வந்து அது மாட்டும்போது அடிச்சுப்பட்டு அடிப்பட்டு சாகும்போது அது எவ்வளோ வேதனை படம் ஒரே யோசிச்சு பாருங்கள் அதெல்லாம் ஒரு பாவ செயலாக வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா மகா நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்வினி இந்த மூணுமே பாருங்க கேது சம்மந்த கேது சம்மந்தப்பட்டது வாழ் உள்ள பொருட்கள் அப்போ அந்த அந்த நட்சத்திரத்தை நீங்கள் அடித்து அடிக்கும்போது அந்த நட்சத்திரம் உங்களுக்கு யோகமாக தான் என்னாகும் யோகத்தை அந்த நிமிஷம் யோகத்தை காலி பண்ணிவிடும் சரிங்களா அப்போ எந்த ஜீவராசியும் கொண்ட கொண்டான அமைப்பு நம்மளுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது ஏன்னா படை படைத்தவனுக்கு அந்த உயிரையும் அந்த ஜீவனையும் எடுக்கிறக்கு உண்டான உரிமை உண்டை தவிர நம்மளுக்கு கிடையாது அப்படிங்கனால்தான் அந்த விஷயத்த வந்து நான் வந்து தானம் கொடுங்கன்னு சொல்கிற காரணம் அதுதான் தானம் கொடுத்து கொடுத்து நீங்கள் ஒருத்தரை வளர வச்சிங்கன்னா இறைவனும் இந்த பஞ்சபூதங்களும் கண்டிப்பாக நவக்கரங்களும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விபத்தில் ஒரு நல்லபடியை காட்டிக்கிட்டே இருப்பான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு சரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணிச கரம் மணிஷக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அப்போது உங்கள் ஜேத்துல வந்து சூரிய பகவான் வந்து கரோனாலேயே வராச்சுன்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு தொழில் செய்யலாம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படினாலே வந்து அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுவாங்க உடனே கிடச்சிடும் அதே சூரியன் வந்து ஆறு எட்டு பாதக மாதகம் சம்மந்தப்பட்டனா அரசு வேலையில் வந்து ஒரு போராட்டம் இருக்கும் போராடி சேர்ந்துருவாங்க சேர்ந்த பிறகு ஏன்னா சேர்ந்தங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரங்கள் எங்கன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் அழாம அதிகமாக கையில் எடுக்கணும் அதிகமாக மாதிரி அப்படின்னா வாக்குவாதம் பண்ணுறது சூரியனா சண்டை போடுறது சூரியனா வந்து ஏட்டி பூட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த அரசு அதிக அரசு அலுவலகத்தில் வேலை செய்யும்போது அந்த மாதிரி விஷயங்கள் பேசாமல் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கையில் எடுக்கலாம் அடுத்து சூரியனை கடிகாரம் கண்ணாடி வியாபாரம் கண்ணாடி வியாபாரங்கள் இந்த மாதிரி வியாபாரம்லாம் சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்பா செஞ்ச தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்யலாம் அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் அப்பா செய்கிற தொழிலை உங்களுக்கு சிறப்பாக லாபத்தை கொடுக்கும் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே சூரியன் சம்பந்தப்பட்ட லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட சாரி கிரண சம்பந்தப்பட்ட அந்தவர்கள் வந்து எப்பவுமே குலதெய்வ வழிபாடு சிறப்பாக வச்சிக்கணும் குலதெய்வமே ஆறு எட்டு பெண்டாம் வந்துட்டு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு குலதெய்வத்தை நினைச்சிக்கங்க போய் சாமிக்கு முன்னாடி அவசியம் கிடையாது அவ்வளோதான் அடுத்து வந்து சூரியன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை யாவரம் கோதுமை மாவில் செய்கிற அனைத்து பேருந்து செய்யலாம் அல்வா அல்வா யாவரம் பண்ணலாமே இந்த மாதிரி ஒரு தொழிலை கையெழுத்து தொழில் பண்ணுறது தான் உங்களுக்கு சிறப்பா சிறப்பாக இருக்கும் அடுத்து சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லாமலாம் பிரசிடெண்ட்டு இந்த மாதிரி சமாச்சாரத்துக்கும் உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணோம் அது வந்து உங்களுக்கு வந்து சிறப்பா இருக்கணும் சிறப்பா இல்ல அப்படிங்கும் போது பிரச்சனை கொடுக்கும் சிறப்பா இல்லைன்னு வச்சுனா நம்ம வந்து அந்த பதவி சம்பந்தப்பட்ட விஷயம் ஆசைப்படாம சூரியனுடைய அடுத்த விஷயத்துக்கு நம்ம நான் கண்டனம் இறங்க சூரியன் கருணாநாதான் வர்றாரு நான் வந்து எம்எல்ஏ சீட் தான் போட்டி போடணும்னு ஆசைப்படக்கூடாது அவருக்கு வந்து அங்கே அமைப்பு அங்கே அடுத்த ஜாதகமாகும் கர்நாடகம் மட்டுமே இருக்க முடியாதுல்ல உங்க ஜாதத்துக்கு லக்னத்துக்கு பத்தாம் மதிபதி ராசிக்கு பத்தாம் அதிபா கணக்கு படுத்தானு சொல்ல முடியும் ஆனா தொழில் ச சம்பந்தப்பட்டது சூரியன் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தால் மிகவும் சிறப்பு சரிங்களா அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுன்னா பத்திரக்காரணம் பத்திரிக்காரனுக்கு அதிபதி யாருன்னு பாருங்க கேது பகவான் கேது பகவான் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா எப்போவுமே கேது பகவான் கருணா வர்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் நெடிகள் அதிகமாக இருக்கும் ஏன்னா கருணா வந்து கிடைக்கிற அமைப்புல சில பேர் செயல்படுறாரு ஆறு எட்டு சம்மந்தப்பட்டார் அப்படின்னா தொலைச்சி தொங்க விட்டுருவாரு யோகமாக இருந்தாருன்னா கொடுப்பாரு ஆனால் இதில் வந்து இந்த இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து கடைசி விளக்கம் விளக்கம் சொல்கிறேன் சரி இந்த கேது பக்கம் அப்படிங்கிறது கோழி கோழி வியாபாரம் பண்ணலாம் கோழி பண்ண வைக்கலாம் கோழிகளை வந்து நம்ம வந்து வளர்த்து நம்ம வந்து வியாபாரமாக செய்யலாம் அது சிறப்பு அதே ஆறு எட்டு பாதகம் ஆறு எட்டு பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்டிருந்தா அதே அந்த வந்து கோழி கடை கூட வச்சு நடத்துறாங்க நல்லா தான் இருக்கிறாங்க அதே அந்த கோழி சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து கொல்லாம நீங்க வே அது வேற ஏதாவது தொழில் பண்ணா ரொம்ப சிறப்புன்னு நான் யோசிக்கிறேன் ஏன்னா கோழியை வந்து நம்ம கரணானம் வர்ற கிரக கிரகங்களை வந்து நம்ம அடிச்சு கொண்டு அதை வியாபாரமாக பண்ணும்போது அதில் வந்து நம்மளுக்கு வந்து லாபங்கள் கொடுக்கும் பட் ஆனால் அந்த உயிருக்கு ஒன்று நம்ம அந்த லாபத்தை சம்பாதிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது என் மனசுல வந்து அந்த விஷயம் வேண்டானே தோணுது பட் ஆனால் அதை நீங்கள் செய்ய முடியுமான்னு யோசிச்சு பார்த்துக்கிறேங்க ஆனால் கோழி வியாபாரம் உங்களுக்கு சிறப்பு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது ஆன்மீக பொருள் விற்பனை செய்யுது எல்லாமே கேது பார்க்குவான் தான் ஆன்மீக பொருள் அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா சாமி படம் சாமி படம் சாமி கயிறு பூஜை பொருள் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி தொழிலை வந்து நீ கையிலட்டீங்கன்னா செம்ப சிறப்பு அதே சமயத்தில் வந்து கேது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நுண்ணறிவு உள்ள கிரகம் சிபிசிஇதுல சொல்கிறாங்கல்ல இந்த மாதிரி விசாரணை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ராகு கேதுலாம் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு நீங்கள் படிப்பு படிக்கிறதும் சிறப்பு அடுத்து கேதுவை வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா கோயிலில் வந்து பூஜைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் போடுறதுக்கு உண்டான அங்கே சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்டது அதாவது யாகசாலையில் யாகம் முழக்கரம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் படிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுவுமே உங்களுக்கு யோகமாகவும் இருக்கும் லாபமாகவும் இருக்கும் ஏன்னா அந்த விஷயங்களை மந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அவங்க ஈஸியாக கற்றுக்குவீங்க கற்றுக்குறங்கிற அவசியமே கிடையாதுங்க எனக்கு வந்து புதன் கேது இருக்கு இருக்குது நான் எனக்கு கற்றுக்கிட்டா வந்தேன் உட்காந்த இடத்துல வந்து தெய்வத்தை நினச்சி நம்ம யோசிக்கிறோம் யோசிக்க யோசிக்க நான் இருபது நிமிஷம் பேசிக்கிறோம் அவங்ககிட்ட ஒரு பாயிண்ட் தான் எடுத்து பேசுகிறேன் சரி கருணாநாதன் வந்து இப்படி இருந்தால் என்ன சொல்லி பண்ணலாம் அப்படின்ட்டு அடுத்த அடுத்த எடுத்து கோர்வையாக வருது பாத்தீங்களா இது எல்லாமே இயற்கை எனக்கு கொடுக்குற விஷயம் அர்த்தம் கேது பகவான் எனக்கு கொடுக்குற விஷயம் அர்த்தம் ஏன்னா எனக்கு அஞ்சுல கேது புதன் சாரம் புதன் இரங்க புதன் கருணாதம் வர்றாரு புதன் ராசி அது புதன் வந்து நட்சத்திரம் நட்சத்திரமா கேட்ட நட்சத்திரம் புதன் ரெண்டாம் இடம் எட்டாம் சம்பந்தம் எல்லாமே எல்லா நட்சத்திரமே புதனோட சார் எல்லா கிரகமே ஒன்றுக்கு ஒன்று எனக்கு தொடர்பில் வந்து ஒன்பது கிரகங்களும் எனக்கு வந்து புதன் நட்சத்திர நட்சத்திர நட்சத்திரம் புதன சந்தே வரும் ஒன்பது நட்சத்திரங்கள் ஒன்பது கிரகங்களுமே வந்து புதனை சார்ந்தே இருக்கும் எனக்கு ஒன்றுக்குன்னு தொடர்புல இருக்கும் அப்போ அந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசும்போது நம்மளுக்கு ஆழமாட்ட கட்ட கட்ட கிட்ட வந்துட்டு பார்த்தீங்களா இதுக்கு எல்லாமே காரணம் கேட்டிங்கன்னா அது புதன் சம்பந்தப்பட்ட விஷயம் அடுத்து வந்து பேசும்போது கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன் அதுக்கு என்ன காரணம் கேட்டால் செவ்வாய் வந்து ராசி அதிபதியாக வரனால வந்து அந்த ஸ்பீடு டக்கு டக்குன்னு வேகமாக பேசுகிறது எனக்கு குரு ராகுசாரம் ராகு ரெண்டாம் இடம் குரு ராகுசாரம் குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டாவது புதன் குழந்தைக்கார் வக்கரமாய் குழந்தைங்க பரிவர்த்தனை வர்றாங்க அப்போ என்ன ஆகணும் பேச்சு வந்து கடற்க டக்கு கடற்கனும் வேகமாக வருது அவ்வளோதான் வேறு அவ்வளோ இல்லை சரிங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகுனி சகுனிகரணத்துக்கு வந்து சனி பகவான் சம்பந்தப்பட்டது அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் சனி பகவான் சம்பந்தப்பட்டதுன்னு கேட்டால் இந்த கவலவும் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து என்ன தொழில் நீங்க தேர்ந்தெடுக்கீங்களோ அதே மாதிரி சகுனி வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம் ஏன்னா சகுனி அப்படிங்கிறது சனி பகவான் சம்பந்தப்பட்டது அப்போ நான் ஏற்கனவே வந்து பெற்றோர் சம்பந்தப்பட்டது ஆயுள் சம்பந்தப்பட்ட தொழில் சொல்ல சொல்றதுக்கு கூச்சப்படுறதுக்கு உண்டான தொழில் அதாவது லிட்டின் டாய்லெட் சம்மந்தப்பட்டது வந்து குத்த கிடது அதை வந்து நிர்வாகம் பண்ணுற மாதிரி அது அல்லது வந்து பஞ்சாயத்தில் வந்து ஏதாவது டாய்லெட்ஸ் கட்டி கொடுக்குறேன் அந்த மாதிரி சொன்னாங்க அந்த மாதிரி ஏல எடுத்து செய்கிறது அடுத்து வந்து சைக்கிள் டூ வீலர் டூ வீலர் சைக்கிள் ஸ்டாண்டு இந்த மாதிரி ஏலம் அடுக்கிறது அடுத்து வந்து கழிவு அதாவது கழிவுகளை சுத்தம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே சனி பார்க்காம சிறப்பாக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து உடலால் உழைப்பு உடல் உங்கள் உழைப்பு இருக்கணும் அதில் உங்கள் உழைப்பு இருக்குது அந்த மாதிரி தொழில் தேர்ந்தெடுத்தினா சிறப்பு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சதிர்பாதம் கரணம் சதிர்பாதம் காரணத்துக்கு வந்து அதிபதி கரணான்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு அப்படின்னாலே வந்து நீங்க கேட்டீங்க சொல்லி கொடுக்குற தொழில் பண்ணலாம் அதாவது ஆசிரியராக இருக்கலாம் பேங்க்ல வந்து மேனேஜரா இருக்கலாம் பேங்க் கேசியராக சம்பந்தப்பட்டது அதாவது வட்டி கூட தொழில் பண்ற மாதிரி அதே குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாதங்க மாறக சம்பந்தப்பட்டா வட்டி கூட பணம் கொடுத்தாலும் வெளியே விட்டா லாக் ஆகிறது வாய்ப்பு இருக்குது அப்போ அந்த மாதிரி இருக்க இருக்கிற என்ன பண்ணாச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் லாக் பண்ணி வட்டி கூட லாக் லாக் ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது கேஸ் போட்டுருவேன் அதை போட்டுருவேன் இதை போட்டுருவேன் பிடிச்சி அவங்கள அவங்களோட தொல்லைப்படுத்தக்கூடாது சரி ரெண்டு பேர் தானே போனா போயிட்டு போட்டு நீங்கள் வர ஒரு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு வச்சுனா வருஷத்தில் ஒரு ரெண்டு பேர் போறாங்க போனால் போடாமல் விட்டுருந்தோம் அந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் போறதா சிறப்பு அவங்களே பிடிச்சிட்டு கோர்ட்டு கேஸில் போடுன்னு சொல்லி தொல்லை இருந்தீங்க அப்படின்னு வச்சுனா இருக்கிற அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது சரிங்களா அடுத்து வந்து குரு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் விளையாடுறதுக்கு உண்டான சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே நீங்கள் வியாபாரம் பண்ணலாம் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதே சமயத்தில் வந்து ஒரு டாக்டரா நீங்கள் வந்து பத்தாம் இடத்துல குறு சம்பந்தப்பட்ட சூரியன் சம்பந்தப்பட்ட செவ்வாய் சம்பந்தம் டாக்டர் இருப்பீங்க டாக்டர்லேயே அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு குழந்தை ஸ்பெஷலிஸ்ட்னு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்டது குழந்தைகளுக்காக என்னென்ன விஷயம் செய்யறீங்களோ அது எல்லாமே யோகமா இருக்கும் குருவுனா இனிப்பு இனிப்பு சார்ந்த பொருள் லட்டு வியாபாரம் பண்ணலாம் இந்த மாதிரி சுக்கிர பகவானுக்கும் இனிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் பண்ணலாம் இப்படி நம்ம அந்த கிரக காரகம் சம்பந்த மாதிரி ஒரு தொழில் எடுக்கும்போது என்னாங்கன்னா வாழ்க்கை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாகவம் கரணம் இந்த நாகவம் கரணத்துக்கு அந்தவளுக்கு வந்து நான் ஏற்கனவே பாலவ கணந்து சொன்ன அன்பர்கள் சொல்லி தான் பார்த்தீங்களா அதே அமைப்பு தான் அதே கணக்கு தான் ராகு பகவான் ராகு அப்படின்னாலே வெளிநாட்டு பொருட்களை வந்து நீங்க வாங்கி விற்பது இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகம் இன்னைக்கு எல்லா பொருளும் வெளிநாட்டு பொருள் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க சைனா பீஸ் அந்த பீஸ் தான் விற்கிறாங்க அந்த மாதிரி தொழில் உங்களுக்கு செய்வது சிறப்பு அடுத்து வந்து முஸ்லீம் சகோதரர்கள் சொல்றாங்களா இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்கிறாங்களோ அந்த அன்பர்கள் என்னென்ன பொருள் அவங்க அவங்க வந்து அதிகமாக தேர்ந்தெடுத்து வாங்குவாங்களோ அது மாதிரி சம்பந்தப்பட்ட பொருள் அதே சமயத்தில் பெல்ட் இடுப்பை கட்டுற பெல்ட் அந்த மாதிரி பொருள் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணலாம் பிளாட்பாரங்களில் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்களா இல்லை வெளிநாட்டு பொருட்கள் அந்த மாதிரி வியாபாரங்கள் வந்து உங்களுக்கு வந்து பட்டை கலப்போம் செஞ்சு பாருங்க சிறப்பாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து ராகு அப்படிங்கிறது வந்து ஆறு எட்டு பாதக மாறம் சம்மந்தப்படும் திருட்டு சம்மந்தப்பட்ட தொழில்கள் வந்து உங்களுக்கு வந்து உள்ள இழுக்கும் அந்த மாதிரி தொழில் நீங்கள் கையில் எடுக்க வேண்டாம் ஏன்னா திருடல் மூலமாக வர வேண்டிய பணங்கள் வந்து நிறைய வரதான் செய்யும் பட் ஆனால் அது மாட்டும் போது என்னங்கன்னா அவங்களை அசிங்கமான எல்லாத்தையும் கொண்டு வந்து நடுத்தருவில் விஷத்தை கட்டி விட்டு போயிடும் ராகு பகவான் அப்போ அந்த இடத்துல வந்து திருட்டு சம்பந்தப்பட்ட தொழில் புகையில வியாபாரம் வியாபாரம் கஞ்சா வியாபாரம் இந்த மாதிரி வியாபாரம்லாம் உள்ள உரம் திருட்டு தான் திருட்டு தமம் இந்த மாதிரி விஷயத்தை கைவிட்டு வேற விஷயத்துல நீங்க வந்து யோகமா யோகமாக இருக்கிற மாதிரி கையில் செய்யுங்க சிறப்பு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிம்ஸ் துக்கனம் கரணம் இந்த கரணத்தில் பிறந்த ஆண்டுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் தொழிலா என்ன எடுக்கலாம் கேட்டீங்கன்னா ஜோதிடம் எடுக்கலாம் நான் எடுத்திருக்கிறேன் எனக்கு கிம்ஸ் துக்கம் கரணம் ஜோதிட தொழிலை தேர்ந்தெடுங்க அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுன்னா பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருக்கிறக்கு உண்டான சூழ்நிலை இந்த மாதிரி எடுக்கலாம் அடுத்து புதன் அப்படிங்கிறது வியாபாரம் புதன் அப்படினாலே வியாபாரம் அட்வொகேட் சம்பந்தப்பட்டது லாயர் சம்பந்தப்பட்ட தொழில் படிப்பு சம்பந்தப்பட்டது அடுத்து வந்து புதன் அப்படிங்கறதே வந்து பாத்தீங்கன்னா காய்கறிகளை வியாபாரம் பண்றதே புதன் பகவான் சம்பந்தப்பட்டது அப்போ வாரத்துல ஒரு நாள் டெய்லி தினசரி வருமானம் வார வருமானம் இந்த மாதிரி வருமானத்தை எடுக்கக்குண்டான தொழில் எல்லாமே நீங்க செய்யலாம் அப்போ குரு வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து வலுவா இருக்கிறார் சிறப்பா இருக்கிறார் அப்படின்னு வச்சுனா ரெண்டாவது சம்பந்தப்பட்டிருக்கிறார் குரு குருவோட செய்யலாம் அப்படி இப்ப நான் சொல்ற விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா புதனுக்கு மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த புதன் கூட உங்களுக்கு வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வேற தொழில் உங்களுக்கு ஜாயிண்ட் வரும் புதன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறது ஜோதிடம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு புக்கு பேப்பர் விற்க போதும் பேப்பர் போடுறது பேப்பர் வியாபாரம் நோட்டு புக்கு வியாபாரம் நான் இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம் பேனா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து பேனா பென்சில் விற்கிறது இது சார்ந்த தொழில் எல்லாமே நம்ம செய்யலாம் எல்லாமே சிறப்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை சரிங்களா ஆனால் அதே புதன் கூட வந்து வேற கிரகங்கள் சேரும் போது அந்த கிரக காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ள வரும் அதை நீங்க பார்த்து அதிகமா நீங்க முடிவு பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும் சரிங்களா அடுத்து புதன் அப்படிங்கிறது டிஷர்ட் டிஷர்ட் வியாபாரமே பண்ணலாம் புதன் அப்படின்னா டிஷர்ட் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து பென்சில் பேனா இந்த மாதிரி வியாபாரங்கள் ஜாமட்டரி பாக்ஸ் ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நோட்டு புக் சம்பந்தப்பட்டது இது போல உள்ள தொழில் பத்திராபீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பத்திர ஆபீஸ்ல வந்து பத்திரம் எழுதுறக்கு உண்டான இந்த மாதிரி சூழல் ஆஹ் வந்து ராகு பாலவ கிரகத்துல பிறந்த அந்தவர்களுக்கும் வந்து நாகவும் கரணத்தில் பிறந்த வந்து வைக்கலாம் ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது செராக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் சரிங்களா எது இருக்குது போட்டோ எடுக்கிறது போட்டோ சம்பந்தப்பட்டது சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி துறையை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம் நாகவம் சாரி பாலவ கரணத்தில் பிறந்த அந்தலக்கும் வந்து நாகவும் கரணத்தில் பிறந்த அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் இது மாதிரி எல்லாம் அதான் நிரல் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் செராக்ஸ் எடுக்கிறது போட்டோ எடுக்கிறது போட்டோ செராக்ஸ் எடுக்கிறது இந்த மாதிரி செராக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்கள் எடுத்துக்கலாம் இதிலே வந்து புதன் இப்போ கிம்ஸ்துக்கள் கிரகத்தில் பிறந்த ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம் எல்லாமே சிறப்பு ஜோதிடம் சம்மந்தப்பட்டது பேப்பர் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்து வந்து உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்கள் துணையோடு இருக்கிற அமைப்பில் வந்து வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும் புதன் வந்து வியாபாரத்துக்கு உண்டான கிரகம் பேசி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான கிரகம் அடுத்து வந்து கமிஷன் வாங்கி செய்கிற தொழில்கள் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷய தொழில் எல்லாமே நீங்கள் செய்யும்போது என்ன உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும் அந்த கரணம் இயங்கிக்கிட்டே இருப்பார் இது வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அந்த கிரக காரகத்துவம்னு சொல்லியிருக்கேன் இதே அந்த கரணாலும் கூட அந்த கிரகத்துக்கு கூட அடிஷனலா வந்து வேற ரெண்டு மூணு கிரகம் உள்ள இருக்குன்னா அந்த கிரக காரகம் சம்பந்தப்பட்ட தொழிலும் உங்களுக்கு தேடி வரும் அது வந்து யோகமா பாதகமா அப்படிங்கிறத வந்து உங்க ஜாதகத்தை அலைன்ஸ் பண்ணி தெரிஞ்சு போகும் அலென்ஸ் பண்ணி இதை செய்யலாமா வேண்டாமா முடிவு பண்ணிங்கன்னா அவங்க வாழ்க்கை செஞ்சிடலாம் அப்போ தான் அப்போ எல்லா விஷயத்தையுமே தெளிவாக சொல்லணும்னா ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோ பேசணும் நீங்கள் யாருமே பார்க்க மாட்டீங்க நான் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டே இருப்பேன் இவ்வளோ நேரம் யாராக பார்க்குறேன்னு நீ கடந்து போவீங்க தவிர பார்க்க மாட்டீங்க அதனால வந்து நான் பேசுகிற எனக்கு நேரமும் விரையும் உங்களுக்கும் வந்து இதை போட்டு எங்கே பார்க்குறேன்னு கடந்து போகும்போது அது பிரயோஜனப்படாது அப்படிங்கிறதான் நான் சிம்பிளாக ஒரே விஷயத்துலேருந்து ஒரே வேற சொல்லிகிட்டே இருக்கிறேன் சரிங்களா அப்போது இது போல் உங்களுக்கு வந்து எந்த தொழில் செஞ்சால் வாழ்க்கை சிறக்காக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கறது வந்து முதல்ல வந்து உங்கள் வந்து ஒரு நல்ல அனுபவம் உள்ள ஒரு ஒரு ஜோதிடரை கொடுத்து நல்லா அலையன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் செய்யுங்க ஏன்னா இன்னைக்கு யாருமே வந்து யாருமே பாருங்கள் ரெண்டாயிரம் மூவாயிரம்லாம் முதல் போட்டு எந்த தொழில் பண்ணுறதில்ல எல்லாமே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஐம்பது லட்சம் தான் போட்டு தொழில் செய்கிறோம் இந்த இடத்துல வந்து தொழிலில் வந்து நமக்கு லாஸ் வந்துடக்கூடாது தொழில் லாஸ் வந்துச்சு அப்படின்னா சோழி முடிஞ்சு வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் நம்ம ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் மூல போட்டு அஞ்சு வருஷம் தொழில் லாஸ் பண்ணோம்னா அஞ்சு லட்ச ரூபா போய் அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு வருமானம் போய் அதில் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறான் நிறைய அதனால வந்து அதனால் வந்து நீங்க இந்த மாதிரி தொழில் செய்யும்போது கண்டிப்பாக நீங்க வந்து ஒரு முக்கியமா ஒரு நல்ல ஜாதகத்தை அலன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க ஜாதகத்தை பாருங்க அதுவே உங்களுக்கு வந்து வெற்றியை தரும் வாழ்க்கையில வந்து நீங்க வந்து கஷ்டத்துக்கு உண்டான சூழலை உருவாக்க கூடாது அப்படிங்கிற நல்ல சொல்றேன் சரிங்களா என்கிட்ட தான் பார்க்கணும்னு சொல்ல பக்கத்தில் இருக்கிற நல்ல அனுபவங்களோ ஜோதிக்கிட்ட நல்லா உங்கள் ஜாதத்தை கொடுத்து அலைன்ஸ் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தொழில் சம்பந்தம் வச்சு செய்யுங்க உங்களுக்கு வந்து வாழ்க்கை வெற்றி நோக்கி நகரம் நகரும் இந்த மாதிரி தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறேன் நண்பர்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் இதே போல் இன்னும் தெளிவான கண்டென்ட் உள்ள வீடியோ நான் நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கேன் இது வந்து உங்களுக்கு வந்து மிக ரொம்ப ரொம்ப பயனாக இருக்கும் சரிங்களா இது போல் ஜோதி சம்பந்தப்பட்ட பரிகாரம் ராசி பரிகாரம் நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட செயலில் போட்டிருக்கேன் நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமாக நல்லா பரிபூர்வமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்